ஒரு இன்வெஸ்டர் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ தான்.
ம்.
மற்றது எது தெரியலன்னா கூட பரவாயில்ல, இதை படிச்சுக்கணும்.
இத படிச்சுக்கணும். ஓகே. ஓகே.
ஃப்ரீ கேஷ் ஃப்ளோனா கம்பெனியில் பணம் இருக்கா இல்லையா, இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு கேஷ் ஃப்ளோ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, சர்ப்ளஸஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும்.
ஆ. ம். ம்.
இதை இன்னும் கொஞ்சம் கூட சிம்பிளிஃபைடாக சொல்ல போனால், என் கையில் எப்போதும் பணம் இருக்குப்பா,
இந்த ரிசர்வ்டு சர்ப்ளஸ் சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ கையில் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே. ஓகே.
கையில் பணம் இருந்துட்டால் அவன் அடுத்த மாதம் பிஸ்னஸை ரன் பண்ண முடியும், புது ப்ராடக்டை லான்ச் பண்ண முடியும், கடன் வாங்க வேண்டாம், இது எல்லாமே பண்ணலாம்.
ம். ம்.
We call it as எஃப்சிஎஃப்னு சொல்லுவோம், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ அப்படின்ட்டு.
ம். ஓகே. ம், ம், ம்.
ஃப்ரீ கேஷ் ஃப்ளோங்கிறது நெட் ப்ராஃபிட் இல்லை, நெட் ப்ராஃபிட் இல்லை, நெட் ப்ராஃபிட்க்கு அப்புறம் கால்குலேட் பண்ணுறது, அதாவது பேட் ப்ளஸ் டிப்ரிசியேஷன் அப்படி சொல்லுவோம், ப்ளஸ் வேறு other aspects of business receipts and பேமெண்ட்டை சப்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு வரது தான் ஒரு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம்.
ம். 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 அதாவது அவங்க லாபம் இல்லாம அவங்க கிட்ட எவ்ளோ பணம் இப்போ இருக்கு, ஃப்ளோ இருக்கு.
கேஷ் இருக்குது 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 அப்படின்னு பார்க்கணும்.
ஆ. ம்.
டிவிடெண்ட் கொடுத்தது போக, after paying all the dividends என் கையில் எவ்வளோ கேஷ் இருக்குது, அந்த கேஷ் பாரோ பண்ணி வந்ததா இல்லை பணம் ப்ராஃபிட் பண்ணி வந்ததா, அது வந்து ஆப்ரேஷனலாக எனக்கு வந்திருக்கு, எனக்கு ஃபினான்சிங்காக இல்லை, நான் கடன் வாங்காமல் என் கையில் பணம் இருக்குது, நான் போன வருஷம் பண்ண பிஸ்னஸில் வந்திருக்கு, டிவிடெண்ட் எல்லாம் போக கையில் கேஷ் இருக்குன்னு சொன்னால் it's a good company to invest.
ம். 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 சொந்தமா. ஓகே, ஓகே. ம். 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 இத என்னோட புரிதலுக்காக கேட்கிறேன். அதாவது சேலரி வந்த உடனே எல்லா இஎம்ஐயும் பே பண்ணிட்டு கையில எவ்ளோ கேஷ் இருக்கோ அதுதான் வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அவ்வளோதான், அதுதான் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ.
ஓகே.
அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு சேலரிடு எம்ப்ளாயீஸ் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கவலைப்படுறது என்னென்னா, அடுத்த மாதம் சம்பளம் வரலன்னா நான் என்ன பண்ணுறது, ஒரு வருஷம் வேலை இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, அதுதான் கவலையாக இருக்கும்.
ம். ம்.
அப்போ அவங்க கையில் வந்து ரெண்டு வருஷத்துக்கான பணம் கையில் இருந்ததுன்னா அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
என்னுடைய சேவிங்ஸ் வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆஃப் சேலரி நான் கையில் வச்சுருக்கேன் அப்படின்னா அவர் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
சரிப்பா, எது நடந்தாலும் கவலை இல்லை, கையில் பணம் இருக்குது, பார்த்துக்கலாம், அதுக்குள்ளே எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போ கம்பெனிக்கும் அதுதான்.
ம். ம்.
என்னோடய கம்பெனியில் நிறைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நிறையா இருக்குது இருக்குது வேறு எதுலையாவது அதை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், லிக்விடாக இருக்குது அப்படின்னா the company is more stronger and அவங்களால புது வெஞ்சருக்கு போக முடியும்.
ம். ம்.
இல்லாட்டினா ஒரு அவங்களோட இன்வெஸ்டர்ஸை நல்லா பார்த்துக்க முடியும், அவங்களோட எம்ப்ளாயிஸை நல்லா பார்த்துக்க முடியும்.
ம்.
ஸோ அதனால் அந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணும்.
ம். ம்.